நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரி விதிக்கும் சரக்கு மற்றும் சேவை வரி இந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் கடந்த மாதம் 19ஆம் தேதி நடந்த GST council கூட்டத்தில் 1200 பொருட்கள் மற்றும் 500 சேவைகளுக்கு 5, 12, 18 மற்றும் 28 என 4 விதமாக GST வரி விகிதம் நிர்ணயிக்கப்பட்டது. இதில் 500க்கு குறைவான காலணிகளுக்கு 5% வரியும், அதற்கு மேற்பட்ட காலணிகளுக்கு 18% விலை நிர்ணயிக்கப்பட்டது. சணல் பொருட்களுக்கு முழு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பருத்தி நூல், பருத்தி ஆடைகளுக்கான வரி 5% இருக்கும். ரெடிமேட் ஆடைகளுக்கான GST வரி 12%, பீடிக்கு 28% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. விவசாய உற்பத்திக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் விவசாயிகள் பயன்படுத்தும் கருவிகளுக்கான வரி சதவீதம் 5% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. GST வரி விகிதத்தால் விலை குறையும் பொருட்கள் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். hair oil, டூத் பேஸ்ட், soap புகள் போன்றவற்றுக்கு தற்பொழுது 22 முதல் 24% வரி விதிக்கப்படுகிறது. இவற்றுக்கு GSTயில் 18% வரி விதிக்கப்படும் போது இவற்றின் விலை கண்டிப்பாக குறையும். வீட்டு உபயோகப் பொருட்கள் பட்டியலில் வரும் ஏசி, ஃப்ரிட்ஜ் ஆகியவை 28% வரி விகித பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதனால் இனி இவற்றின் விலை சற்று குறையக்கூடும். ஏனெனில் தற்பொழுது இந்த மாதிரியான பொருட்களுக்கு தற்பொழுது இவற்றிற்கு 30 முதல் 31% வரை வசூலிக்கப்பட்டு வருகிறது. GST வரி விகிதத்தால் தங்க நகைகளின் விலை உயரும் என்று கருதப்படுகிறது. 3% GST வரி விதிக்கப்பட உள்ளதால் தங்கத்தின் விலை வரும் நாட்களில் கணிசமாக அதிகரிக்கும் என்று நகை வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் வரி உயர்வால் கள்ளச்சந்தை விற்பனை மற்றும் தங்கம் கடத்தல் போன்றவையும் அதிகரிக்கும் எனவும் எச்சரித்துள்ளனர். தங்கத்தின் மீதான GST வரி விதிப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு நகை வணிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாக்கெட் உணவுகளுக்கு 5% வரி விதிக்கப்பட உள்ளது. பிஸ்கட்களுக்கு GSTயில் 18% வரி விதிக்கப்பட உள்ளது. தற்பொழுது குறைந்த விலை பிஸ்கட்டுகளுக்கு சராசரியாக 20.6% வரி விதிக்கப்படுகிறது. GSTயில் இது குறையும் என நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தெரிவித்துள்ளார். தங்கம் வைரத்தை விட சாப்பிடும் உணவுப் பொருட்கள், பிஸ்கட்களுக்கு அதிக அளவில் வரி விதிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களில் கடும் விமர்சனத்தை இது இப்பொழுது ஏற்படுத்தியுள்ளது. உடல் நலனுக்கு தீங்கு விளைவிக்கும் புகையிலை பொருட்களுக்கான வரி விகிதங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் சிகரெட்டுக்கு வரி விகிதம் நிர்ணயிக்கப்படவில்லை. வரும் 11ஆம் தேதி நடக்கும் கூட்டத்தில் அது குறித்து முடிவு செய்வது என்று இப்பொழுது முடிவு செய்யப்பட்டுள்ளது.